சரி பண்ணிக்கிறாங்களே வேடிக்கை பார்த்துருந்தேன். எப்பா எப்பா மைக்க
படிக்கிறாங்களா இல்லையா தெரியல.
நம பார்வதி பதையே.
மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருள்மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலால் கண் காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடல் இறைஞ்சி விண் இறைந்து மண் இறைந்து மிக்காய் விளங்கொலியாய் எண்ணிருந்த எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடா நிறங்கள் உறைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போத்தியெங்கும் புழலுக்கு மூடி மலஞ்சோறும் உண்பது வாயி குயிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு
தன் கருணை அலந்த அன்பாகி
கசிந்து உள்உருகும் நலந்தான் இல்லாத சிறியர்க்கு நல்கி இழந்தன் மேல் வந்தருளி நீழ்கழல்கள் காட்டி நாய கடையாய் கிடந்த அடியேற்கு தாழி சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற
பெருமையாகி பெருமதில்கள் மூன்றினையும் எய்தானாகி
ஆரேனும் தன்னை அடைந்தோர் தம்மை எல்லாம் ஆட்கொள்ள வல்ல எம் ஈசனார்தாம் பாராகி பண்ணாகி பாடலாகி பந்துலாய் நின்றடிகள் நின்றவாறே வாராகி மான்கனாய் மாபூதமாய் மறுக்கமாய் அருக்கமாய் மகிழ்வுமாகி பாலாகி என் திசைக்கும் எல்லையாகி பரப்பாகி பரலோகம் தானேயாகி பூலோக புகலோக சிவலோகமாய் பூதங்களாய் புராணன் தானேயாகி ஏலாதனையெல்லாம் இயல்பிப்பானாய் எழுசுடர் எம்மடிகள் நின்றவாறே ஏலாதனையெல்லாம் இயல்பிப்பானாய் எழுசுடராய் எம்மடிகள் நின்றவாறே. திருச்சிற்றம்பலம்.
திருநின்றவூர் தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன்.
வெள்ளையே திருமேனி மறுபடா நிற்க
வெகுண்டெழுந்த சாதிதால் மழுவினால் எரிந்த அம்மையான் அடிச்சண்டி பெருமானுக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையன் தன் அடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்கோன் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். பொறிப்புணர்வு சாத்தமங்கை நீலநக்கடியேன். அருநம்பி நமி நம்பி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே வம்பர வரிவண்டு மனம் நார மலரும் மதுமலர் நற்கொண்டையான் அடியலால் பேணா எம்பீரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன்.